Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 4வது வசனம். சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு சகலவித ஆறுதலின் தேவனாக இருக்கிறார். நமக்கு வரும் எல்லா உபத்திரவங்களிலேயும் மற்றவர்களுக்கு ஆறுதல் படுத்தும்படியாக நம்மை சகலவித உபத்திரவங்களுக்குள்ளும் நம்மை வழிநடத்தி அதன் மூலமாக வெற்றியை நமக்கு தந்து நாம் மற்றவர்களுக்கு ஆறுதல் படுத்தும் அளவிற்கு நம்மை எல்லாவற்றிலும் தேறினவர்களாக நம்மை மாற்ற அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். தேவனால் எங்களுக்கு அருளப்பட்ட ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்கள் ஆகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் என்று கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்தில் வாசிக்கிறோம். ஆகவே ஆண்டவர் நமக்கு ஏதாவது கஷ்டங்கள், துன்பங்கள், வருத்தங்கள் வருகிறது என்றால் ஆண்டவர் நமக்கு ஆறுதல் செய்கிறது மாத்திரமல்ல, மற்றவர்களை நாம் ஆறுதல் படுத்துகிற அளவிற்கு நம்மை பக்குவப்படுத்துகிறார் என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஆண்டவர் நம்மை அவர் மூலமாக அவருக்காக மற்றவர்களை ஆறுதல் படுத்துகிறவர்களாக நம்மை மாற்ற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்மையும் ஆண்டவரே நம்மை ஆறுதல் படுத்துகிற தேவனாக இருக்கிறார். ஆகவே ஆறுதலற்ற, சந்தோஷமில்லாத, சமாதானம் இல்லாத வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றி போடுகிறார். சகல வித ஆறுதலின் தேவன் நம்மோடு கூட பெரிய காரியத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை சுதான பருவத்தின் தந்தையை ஆஸ்திக்கப்பட்டதான் இந்த நாளிலேயும் நீர் கொடுத்தமுடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் என்ற வார்த்தையின்படி எல்லா உபத்திரவங்களுக்கும் நீர் எங்களை தப்புவித்து எங்களுக்கு ஆறுதல் கொடுக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலேயும் ஆறுதலற்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் ஆறுதல் படுத்துவீராக. மனிதனுடைய ஆறுதல் சமாதானம் ஒன்றுக்கும் உதவாது. நீரே சகலவித ஆறுதலின் தேவன். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆறுதலை கட்டளையிடுவீராக. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கொடுத்து பிரிகாரம் செய்து நாமத்தை மேம்படுத்தணுமா. எங்களுக்கு காப்பாற்று இயேசுவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.